சார் நின்னு பேசுங்க சார். நின்னு சொல்லிட்டு போங்க சார். சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க சார். சார் சார் நில்லுங்க சார். ஒரு நிமிஷம் நில்லுங்க சார். ஒரு நிமிஷம் நில்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இன்றைக்கும் நம்ம புஸ்ஸி ஆனந்தையாவோட ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி பயங்கர வைரல் ஆகிட்டு இருந்தது. நிறைய பேர் அதை பார்த்து புஸ்ஸி ஆனந்தையாவை பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளிட்டு இருந்தாங்க. நான் கூட இது பழைய வீடியோ தான் போல், அதாவது பழைய வீடியோவை தான் போட்டு கலாய்க்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இது வந்து இப்போ நடந்த சம்பவமாக, இதே போல் ஒரு சம்பவம் தான் நேற்று நடந்தது. நேற்று மாதிரியே இன்றைக்கும் புஸ்ஸி ஆனந்தையா மௌன விரதத்தில் போகலான்னு பார்த்துருப்பாரு போல். இதோட மூணாவது முறையாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் புதுச்சேரியில் டிசம்பர் அஞ்சாம் தேதி ரோடு ஷோ நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக அனுமதி கேட்டு டிஜிபி அலுவலகத்துக்கு போயிருக்காங்க. பட் இன்றைக்கும் அனுமதி கிடைக்கல அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியலை. அது பற்றி தான் பத்திரிகையாளர்கள் விடாமல் கேட்குறாங்க. கடைசி வரையும் அனுமதியே கிடைக்காதா அப்படின்னு கூட கேட்குறாங்க. புஸ்ஸி ஆனந்தையா அப்படியே சைலண்ட்டாக போயிட்டு கடைசியாக அனுமதி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போகிறாரு. இப்போ நீங்களே அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் போடுங்க.
சார் நின்னு பேசுங்க சார். நின்னு சொல்லிட்டு போங்க சார். சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க சார். சார் சார் நில்லுங்க சார். ஒரு நிமிஷம் நில்லுங்க சார். ஒரு நிமிஷம் நில்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஒரு சார் எல்லாரும் உழுந்து வருவாங்க சார். ஒரு நிமிஷம் நில்லுங்க சார். ஒரே நிமிஷம் இருங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க சார். அப்படியே நில்லுங்க சார். ஒரு நிமிஷம் இருங்க சார். அப்படியே வாங்க சார், வாங்க சார். அப்படியே நில்லுங்க சார். அப்படியே நில்லுங்க.
நாளை காலையில திருப்பி மீட்டிங் இரு நாளைக்கு காலையில திருப்பி மீட்டிங் இருக்குது, முடிச்சிட்டு சொல்றேன்.
இல்ல இப்ப என்ன சொல்றாரு? அனுமதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக அனுமதி கொடுக்கப்படும்.
ரோட் ஷோவா இல்ல மீட்டிங்கா? இல்ல சார், நேர்ல இப்ப நேர்ல தான் இருக்கீங்க சார். சொல்லுங்க சார். சார்.
அவ்வளவுதான்.